இந்தியாவின் நம்பர் ஒன் டீலர் வசந்த் அண்ட் கோவின் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி முன்னிட்டு இன்று சென்னை ட்ரேட் சென்டரில் 10ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை வந்து சிறப்பு கண்காட்சி மற்றும் விற்பனை நடைபெற உள்ளது. அதை இன்னைக்கு கோலாகலமா நம்ம திறந்திருக்கிறோம். இதுல வந்து எல்லா உலகத்தரம் வாய்ந்த எல்லா பிராண்டுகளும் அவங்களுடைய லேட்டஸ்ட் ப்ராடக்ட்ஸ், அதாவது ஏஐ டெக்னாலஜி ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும், மொபைல் ஃபோன்ஸா இருக்கட்டும், டெலிவிஷனா இருக்கட்டும், ரெஃப்ரிஜரேட்டர், வாஷிங் மிஷின், AC, robotics, அதாவது வேக்யூம் கிளீனர்ஸ், இது எல்லாமே வந்து பல மிக்சி கிரைண்டர்ஸ், எல்லாருக்கும் தேவையான எல்லா வீட்டு உபயோகப் பொருட்களும் ஒரே இடத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய வந்து ஒரு வாய்ப்புகள் இருக்கு. இது கண்டிப்பாக இதை தவற விடாமல் நீங்கள் வந்து இந்த விற்பனையை வந்து பயன்படுத்திக் கொள்ளணும். தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனையாக வந்து குலுக்கல் முறையில், அதாவது ஸ்லோகன் கான்டெஸ்ட் மூலியமா வந்து குலுக்கல் முறையில் வந்து நமக்கு பம்பர் பரிசாக ஐந்து கார், ஐந்து பைக், ஐந்து ஸ்கூட்டி, அது மட்டும் இல்ல கிட்டத்தட்ட 1500 பொருட்கள் வெல்லும் வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை நழுவ விடாதீங்கன்னு சொல்றேன். நான் இப்ப சொன்ன மாதிரி வந்து இப்ப எல்லா பிராண்ட்லயும் வந்து ஸ்பெஷல் பிரைஸ் கொடுத்துருக்கு. ஏன்னா தீபாவளி முன்னிட்டு சிறப்பு தள்ளுபடி மட்டும் இல்லாமல் வந்து இங்க சென்னை ட்ரேட் சென்டரில் வந்து வாங்குபவர்கள் தினமும் ஒரு ஐபோன் வெல்ல ஒரு வாய்ப்பும் இருக்கு. அது போக தீபாவளி ஆஃபர்ஸும் இருக்கு. அதே மாதிரி எல்லா தயாரிப்பாளர்களும் அவ்வளவு பொருட்களுக்கு வந்து சிறப்பு பரிசும் கொடுக்குறாங்க.
ஸ்லோகன் கான்டெஸ்ட் இது பண்ணுறது மினிமம் பர்ச்சேஸ் வேல்யூ இருக்கா?
5000 ரூபாய்க்கு மேல் வாங்குபவர்கள் வந்து ஸ்லோகன் கான்டெஸ்ட் மூலியமா வந்து இந்த இதுல கலந்துக்குவாங்க.